என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்றைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. இன்றைக்கி இவங்களுக்கான சொல்யூஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். Hi sister, I am Nandini. நாங்கள் ஹோம் லோன் வந்து சிக்ஸ்டி லேக்குக்கு வாங்கியிருக்கிறோம். மந்த்லி எயிட்டி டூ கே வந்து பே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பத்து வருஷம் இன்னும் நாங்கள் கட்ட வேண்டியது இருக்குது. நெக்ஸ்ட்டு கோல்டு லோன் வந்து ஆறு லட்சத்துக்கு இருக்குது. மந்த்லி இன்ட்ரெஸ்ட் மட்டும் ஏழாயிரரூபா கட்டுறோம். உங்கள் பையனோட ஸ்கூல் ஃபீ ஃபஸ்ட் டேர்ம் முப்பத்தி ரெண்டாயிரம், செகண்ட் டேர்ம் முப்பத்தஞ்சாயிரம், வேன் ஃபீ இருபத்தி ஆறாயிரரூபா. அவங்களோட சின்ன பொண்ணுக்கு ஆறு மாதம்தான் ஆகுது. அவங்களோட மொத்த வருமானம் தொண்ணூற்றி நாலாயிரரூபா. இப்போ வரைக்கும் என் பொண்ணுக்கு ஒரு கிராம் கூட சேர்க்க முடியலை, கடனையும் அடைக்க முடியலை. உங்களால் முடிஞ்சால் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. எப்படி வந்து இதை நான் சமாளிக்கிறது, கடனை எப்படி அடைக்கிறது, என்னோடய பொண்ணுக்காக நகை எப்படி சேர்க்கறது அப்படின்னு ப்ளீஸ் எனக்காக வீடியோ மேக் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது வந்து எல்லா அம்மாவுக்கும் இருக்கிற ஒரு கொஷின் அப்படின்னு கூட சொல்லுவேன். எவ்வளோ சம்பாதிக்கிறோம் அப்படின்றது இங்கே இம்பார்ட்டன்ட் கிடையாது. வர்ற வருமானத்தில் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றது தான் இங்கே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இவங்க பண்ணிட்டாங்க, இனிமேல் சொல்யூஷனை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இதனால தான் இஎம்ஐ தானே நம்மளுக்கு இவ்வளோ சேல்ரி வருதுல்ல அப்படின்னு சொல்லி பெரிய அமௌண்ட்டில் இஎம்ஐ எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற அமௌண்ட்டை பாருங்களேன் எவ்வளோ அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு கால்குலேஷன்ஸை ஷேர் பண்ணுறேன். அப்படி ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். நான் வந்து இப்போ தொடர்ந்து அரை வாய்ஸில் பேசிக்கிட்டு இருக்கிறதுனால வாய்ஸில் கொஞ்சம் எனர்ஜி கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே எனக்கு யூடியூப்பில் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே அளவு அரை வாய்ஸ்லேயும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு பெரிய பெரிய ஹாப்பினஸாக இருக்கும். இன்றைக்கி twenty eight ways to save more money அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட் வந்து நான் க்ரியேட் பண்ணியிருக்கிறேன் அரையில். அது மட்டும் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கும் பார்ட்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். இந்த ரெண்டு பிளேலிஸ்ட்டோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க போய் செக் பண்ணுங்கள். உங்களோட லைஃப்பில் நிறைய மாற்றத்தை வந்து கொடுக்கும்.
தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கிறது எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். பேலன்ஸ் நம்ம கிட்ட எவ்வளோ இருக்குது? பன்னெண்டாயிரம் ரூபாய் தான் இருக்குது. இந்த இஎம்ஐ வந்து வீட்டுக்காக கட்டிக்கிட்டு இருக்கிறது. கோல்டு லோனுக்காக மந்த்லி ஏழாயிரம் ரூபாய் இன்ட்ரெஸ்ட் மட்டும் கட்டிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்கூல் ஃபீஸ்க்காக ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா மாசம் மாசம் எடுத்து வச்சாகணும். ஏன் அப்படின்னா first term, second term, van fee எல்லாத்தையும் நான் வந்து ப்ளஸ் பண்ணி அதை மந்த்லி டிவைட் பண்ணி காட்டியிருக்கிறேன் ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா. இந்த ரெண்டையும் மட்டும் ஆட் பண்ணி பாருங்களேன், பதினாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா. நம்மளுக்கு மிச்சமாகிற அமௌண்ட்டு பன்னெண்டாயிரம் ரூபா தான். ஆனா இங்கேயே எக்ஸஸா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா தேவைப்படுது. இது போக தான் வீட்டு செலவு எல்லாம் இருக்குது.
சின்ன குழந்தைய வச்சிருக்கிறாங்க. குறைஞ்சது ஒரு பதினஞ்சாயிரமாவது தேவைப்படும் இல்லையா? அப்போ இவங்களுக்கு எக்ஸஸா எவ்வளோ அமௌண்ட் இடிக்குது? பதினெட்டாயிரம் ரூபாய் இவங்களுக்கு இப்பவே எக்ஸஸா தேவைப்படுது. எவ்வளோ சம்பாதிக்கிறோம், எவ்வளோ சம்பளம் வாங்குறோம் அப்படின்றது இங்க இம்பார்ட்டன்ட் கிடையாதுல்ல. இந்த சம்பளத்தை நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றது தான் இம்பார்ட்டன்ட். வீடு வாங்கும்போது சில விஷயங்களை நீங்க நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். உங்களோட நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நம்மளோட நீடுக்காக ஐம்பது சதவீதம் வந்து கொடுத்துருக்குறோம். அந்த ஐம்பது சதவீதத்தை எண்பது சதவீதமா கூட வச்சுக்கோங்க. அந்த எண்பது சதவீதத்துக்குள்ளதான் வீட்டு செலவையும் சமாளிக்கணும், இஎம்ஐ கட்டுறதா இருந்தாலும் கட்டணும், ஏதாவது இன்ட்ரெஸ்ட் பே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கனாலும் பண்ணணும் இப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு புரிதலான கால்குலேஷனை நீங்க மேக் பண்ணியிருந்திருக்கணும். மேக் பண்ணதுக்கு அப்புறமா தான் இஎம்ஐக்கான அமௌண்ட்டை நீங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணும். இன்னும் பத்து வருஷம் இஎம்ஐக்கான டைம் பீரியட் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்னா, ஒண்ணு இன்கமை அதிகப்படுத்தி கொஞ்சமாச்சும் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இஎம்ஐல கட்டி சீக்கிரமா இந்த லோன் அமௌண்ட்டை க்ளோஸ் பண்ணணும். லோன் அமௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்க தான் ராஜா ராணி. அது வரைக்கும் இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன் தான், ஆஹ் சொல்ல முடியாதது தான். இருந்தாலும் வேற வழி இல்லை தானே. குழந்தைக்கு இப்போ சிக்ஸ் மந்த்னு சொல்றாங்க. இன்னொரு சிக்ஸ் மந்த் ஆனதுக்கு அப்புறமா டே கேர்ல விட்டுட்டு இவங்களும் ஒர்க்குக்கு போனாங்க, அது மூலமா அமௌண்ட் கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த அமௌண்ட்டை யூஸ் பண்ணி பேங்க் லோனை எப்படி சீக்கிரமா க்ளோஸ் பண்ண அப்படின்றத மட்டும்தான் யோசிக்கணும். இப்போ நான் சொல்றேன் இல்லையா, இந்த அறையில வந்து நீங்க பேச ஆரம்பிங்க. உங்களுக்கு பேச தெரியும் அப்படின்னா, பேச நம்மளுக்கெல்லாம் தெரியாதா என்ன சொல்லுங்க. ஒரு முப்பது செகண்ட்ஸ் நம்ம பேச போறோம். பேசணும் அப்படின்னா ஆஹ் இதுல இந்த மாசம் அதிகபட்சமா என்ன சேலரி கொடுத்துருக்குறாங்கன்னு தெரியுமா? இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நான் இன்னைக்கே உங்களுக்கு அடுத்த மாசமே கிடைக்கும் அப்படின்றதுக்காக நான் இந்த விஷயத்த நான் இங்க ஷேர் பண்ணல. உங்களுக்கு வந்து இப்படி ஒண்ணு இருக்கு அப்படின்னு தெரியணுன்றதுக்காக தான் நான் வந்து எவ்ரி வீடியோஸ்லயும் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்தி நீங்களும் அடுத்த லெவல்ல க்ரோத் ஆகணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். ப்ளீஸ் உங்களால முடிஞ்ச அளவு அறையில வந்து நீங்க பார்ட்ஸ் போட ஆரம்பிங்க. நீங்க பா போடுற பார்ட்ஸை வந்து நிறைய பேர் பார்க்க பார்க்க எப்படி வந்து யூடியூப்போ இன்ஸ்டாகிராமோ க்ரோத் ஆச்சு, அதே மாதிரி அறையும் ஒரு நாள் க்ரோத் ஆகும். இப்போ அது வந்து ஸ்டார்டிங் பீரியட்ல இருக்குது. ஸ்டார்டிங் பீரியட்ல இருக்கும் போது நீங்க உள்ள வந்தீங்க அப்படின்னா உங்களோட ஏர்னிங் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். எல்லாரும் வந்ததுக்கு அப்புறமா நானும் சம்பாதிக்கணும்ன்ற ஆசையோட நான் வந்து அறைக்கு வரேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்போ சம்பாதிக்க கஷ்டமா இருக்கும். சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எது பெட்டரா இருக்கும் அப்படின்றத நீங்க தான் செலக்ட் பண்ணணும். பாப்பா ஸ்கூல் போக முன்னாடி இந்த லோன் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. இந்த இடைப்பட்ட இந்த நாலு வருஷத்துல நீங்க எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் ஒரு சிரமம் இல்லாத ஒரு வாழ்க்கைக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கும். இப்ப கஷ்டப்படுறதுனால அதுக்கு தப்பே கிடையாது. அது மட்டும் இல்லாம ஏதாவது ப்ராப்பர்ட்டி நீங்க ஊர்ல வச்சிருந்திருப்பீங்க, இப்ப அது வந்து தேவைப்படாம இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல அதை சேல் பண்ணி இந்த லோனை க்ளோஸ் பண்றதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கூட பாருங்க. லோனை எவ்வளவு சீக்கிரம் நீங்க க்ளோஸ் பண்ணி முடிக்கீங்களோ அப்போதான் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃபும் கிடைக்கும். ஒரு பிக் அமௌண்ட் வந்து நீங்க சேவ் பண்ணவும் ஆரம்பிப்பீங்க. என்னோட குழந்தைக்காக சேவ் பண்ண முடியலையே அப்படின்னு நீங்க கேட்குற அந்த எதிர்பார்ப்பு வந்து புரியுது. ஆனா அதுக்கு தகுந்த மாதிரியான சுச்சுவேஷன் நமக்கு இருக்கணும் தானே. பண்ணது பண்ணிட்டோம், அதுல இருந்து வெளியில வர என்ன வழி அப்படின்னு மட்டும் யோசிங்க. ரொம்ப டீப் டிப்ரெஷனுக்குள்ள போகாதீங்க. நிறைய பேர் வந்து அதே மாதிரி டேட்டா என்ட்ரி ஜாப் கொடுங்க, டேட்டா என்ட்ரி ஜாப் வந்து சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அந்த சிஸ்டர் இப்பதான் அவங்க ஒர்க் பண்ணிட்டு புதுசா ஸ்டார்ட் பண்ண போறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சுச்சுவேஷன்ல ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களை கூப்பிடுவாங்களா? நீங்களா இருந்தா கூப்பிடுவீங்களா? கொஞ்சம் யோசிக்கணும் தானே. அவங்கள பயப்பட வச்சிடக்கூடாது. கமெண்ட் பண்ணாமையே போயிருவாங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்மளுக்கு அந்த வாய்ப்பை கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையில தொடர்ந்து வந்து நீங்க வீடியோஸ் பார்த்துட்டே இருங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து சொல்லுவாங்க, சிஸ்டர் நான் சொன்னபடி நான் வந்து கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன், இப்போ நம்மளோட சிஸ்டர்ஸை கூப்பிடுறேன் அப்படின்ற சொல்ற அந்த நாள் வந்து சீக்கிரமே அவங்களுக்கு வரணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணிக்குவோம். அந்த நாள் வந்த உடனே உங்களை கூப்பிடாம யாரை கூப்பிட போறாங்க சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி நமக்கு கிடைச்ச சின்ன சின்ன வாய்ப்பையும் ஏணிப்படியா மாத்தி பயணிக்கிற வழியை மட்டும் பாருங்க. நான் சொன்ன இந்த அறையை ட்ரை பண்ணி பாருங்க. அறைக்குள்ள வாங்க. உங்களால என்ன விஷயம் பண்ண முடியும் பண்ண முடியாது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்காக சொல்லி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறேன். ஆம், இது எனக்காக சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்றத மட்டும் நான் இந்த இடத்துல கேட்கல. நீங்களும் வந்தா உங்களோட ஏர்னிங் உங்களோட கையில, உங்களோட க்ரோத் உங்களோட கையில அப்படின்னு மட்டும்தான் நான் சொல்லுவேன். எல்லாமே புரிஞ்சு நடந்துக்குவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். யார் வரீங்க அப்படின்றத பார்க்கலாம். அப்படி நீங்க இந்த லிங்க் எல்லாம் கிளிக் பண்ணி, இப்போ நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன்னு சொன்னேன் இல்லையா, என்னோட பார்ட்ஸை நீங்க கேட்குறீங்க, உங்களுக்கும் பார்ட்ஸ் போட இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா என்னோட பார்ட்ஸ்க்கு கீழே நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்றது மூலமா நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன் நீங்க வந்து யூடியூப்ல இருந்து தான் வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. ஆஹ் அப்புறம் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டுமே இருக்குது அறையில. நம்ம ஈஸியா வந்து சேட் பாக்ஸ்ல சேட்டும் பண்ணிக்கலாம். ஆஹ் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. என் கூட பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் அறைக்கு வாங்க. அறையோட சேட் பாக்ஸ்ல நான் உங்க கூட பேசுறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.